இது நான் ஆம்பளை பிள்ளைக்கு வந்து மொ- மொய் வாங்கிட்டு இருக்கேன் நலுங்கு வச்சு வயசுக்கு அந்த மாதிரி. அட ஐயா, நீ வந்த செஞ்ச மாதிரி செ செஞ்சு விட்டு போயா.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் மா வெற்றிவேல். நான் சிங்சாங் படத்துடைய இயக்குனர் மற்றும் நான் தயாரிப்பாளர். இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் காமெடி படம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்த் கொரியா அதிபர் கிம் ஜாங் உன், வடகொரியா அதிபர் கேள்விப்பட்டிருப்பீங்களா? அவர் வந்து நம்ம நாட்டை ரூல் பண்ணால் எப்படி இருக்குன்னு காமெடி எடுத்திருக்கோம். இதில் வந்து நிறைய காமெடி ஆர்டிஸ்ட் வந்து நடிச்சிருக்காங்க. அதில் நம்ம sumathi அக்கா நம்ம பேட்டிக்காக வந்திருக்காங்க.
வணக்கம், என் பேர் sumathi.
எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக நடித்து கொடுத்தாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் ஃபஸ்ட்டு இவங்களை வந்து ஃபோனில் கான்டாக்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப ரஃப்பாக பேசுவாங்க அப்படின்ற மாதிரிலாம் கொஞ்சம் நினச்சிட்டு இருந்தேன். பட் அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. அதாவது என்னென்னா ப்ராக்டிக்கலாக காமெடி எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் நார்மலாக ஆ சொல்லுங்கள் சார் அப்படின்னும்போது நான் என்ன பேச வரேன்றதே ஆக்சுவலாக நிறைய டைம் கால் பண்ணும்போதெல்லாம் மறந்துடுவேன். ஏன்னா நான் ஒரு திங்கிங்கில் கால் பண்ணலாம்னு நினைப்பேன். பட் ஆனால் அவங்க பேசும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே எனக்கு காமெடி அந்த ரோலாகவே அவங்க வாழ்கிறாங்களான்னு தெரியல. ரிப்ளை பண்ணும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு காமெடியாகவே இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, மேடம் இந்த மாதிரி ஒரு கான்செப்ட் மேடம், எங்களுக்கு வந்து நீங்கள் தான் அது வந்து வில்லி ரோல் மாதிரி நார்த் கொரியா அதிபர் வந்து ரூல் பண்ணுறாரு, அவங்களுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிற மாதிரியான ஒரு character madam, full and full காமெடியாக வரும் அப்படின்னா. சரி அப்படிங்களாங்க சார், சரிங்க சார், சொல்லுங்கள் சார் அப்படின்னு. நான் சரி ஓகே, இவங்க இப்படி டக்குன்னு எதுவுமே நம்ம அவங்கக்கிட்ட ஃபுல் கதையே சொல்லலையே, சொல்லுங்கள் சார்ன்றாங்களே அப்படின்னு. அதுக்கப்புறம் சரிங்க மேடம், நான் உங்களை மீட் பண்ணுவோம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. போய் பார்த்தேன், மீட் பண்ணேன். ஃபுல் ஸ்கிரிப்ட் கேட்டாங்க. அருமையாக இருக்குது சார், கண்டிப்பாக நான் பண்ணித்தரேன், நீங்கள் சொல்லுங்கள் சார். கரெக்டாக சொல்கிற டைமுக்கு சொல் கரெக்டாக வந்து எங்களுக்கு பண்ணி கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷம். வணக்கம் வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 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 நல்ல ஒரு காமெடி சீன் ஒன்று இருக்கும். என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஓட்டுக்கு காசு வாங்குறவங்களுக்கு ஒரு அஞ்சு வருஷம் தண்டனை அப்படின்ற மாதிரி ஒரு காமெடி சீன் இருக்கும். இவங்க என்ன பண்ணுவாங்க, அதை இது வழக்கமாக எல்லாரும் சும்மா சொல்கிறது, இதெல்லாம் யார் நடைமுறைப்படுத்த போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஓட்டுக்கு காசு கொடுக்க வரவங்கிட்ட நைஸாக வெளியில் ரோட்டில் கேமரா இருக்குது, சிசிடிவி கேமரா இருக்குது, சரி உள்ளே வாங்கன்னு சொல்லிட்டு உள்ளே வாங்கி காசு ஓட்டுக்கு காசு வாங்கிடுவாங்க. இப்போ அடுத்த நிமிஷமே வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட வீட்டில் இருக்கிற கரண்ட்டு தண்ணி டோட்டலாக எல்லாமே கட் ஆகிடும். வெளியில் வந்து பார்ப்பாங்க, என்னடா யாராவது சூனிங்கன்னு வச்சிட்டாங்களா என்னடா அப்படின்னு பார்த்தா நார்த் கொரியா அதிபர் இது மாதிரி ரூல்ஸ் போட்டார். என்னது நார்த் கொரியா அதிபர் இது மாதிரி ரூல்ஸ் போட்டாரா, எவன் அவன், ஆ எனக்கு தெரியாது எப்படி ரூல்ஸ் போடலாம் ஆ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர காமெடி பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே அவங்க வீட்டில் கரண்ட்டு தண்ணி கிண்ணி எல்லாத்தையும் கட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல்வாதி உண்மையாலுமே வருவார். இவங்களாம் ஒரே ஃபீல்டில் இருப்பாங்க, என்னடா அஞ்சு வருஷம் தண்டனை ஆச்சு என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருப்பாங்க. ஒன்றும் பண்ண முடியாது. அந்த ஆளை அந்த ஆளை பற்றி கொஞ்சம் சர்ச் பண்ணி பார்க்கும்போது அவர் பயங்கர இதுவாக இருப்பார். அதாவது ஏதாவது தப்பு பண்ணால் மூணு தலைமுறை தண்டனை அப்படின்ற மாதிரி, ஐயோ நமக்கு ஏதாவது மூணு தலைமுறை தண்டனை நாளைக்கு கொடுத்துட்டு போகிறாங்கன்ற ஒரு பயத்தில் சரி என்ன வேறு வழியில் கேட்டு தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சைலண்ட்டாக உட்காந்துருப்பாங்க. உண்மையாலுமே ஒரு கட்சிக்கார் வருவார். வந்து அவர் பயங்கர பில்டப்பாக பண்ணுவார். என்னென்னா, ரோடெல்லாம் வந்து தங்கத்திலே நான் போட்டுறேன், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பீச்சே நான் அந்த பக்கம் மாற்றி விட்டுறேன், உங்களுக்கு பயங்கரமாக வேர்க்கும், அதனால் பீச்சு காற்று வர மாதிரி நான் பீச்சே இந்த பக்கம் மாற்றி விட்டுறன்ற மாதிரி கதைலாம் சொல்லி காசு வாங்கின்னு சொல்லுவார். செம்ம கடுப்பில் உட்காந்துருப்பாங்க. உள்ளே கூப்பிட்டு வச்சு காசா தர அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூப்பிட்டு வச்சு தொடப்பு கட்டையில வெளுத்து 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 வெளுத்துன்னு வாங்குவாங்க. என்னன்னா, இனிமேல் ஓட்டு காசு குடிப்பியா, ஓட்டு காசு குடிப்பியா, தங்கத்தில் ரோடு போகிற இருறா உனக்கு நான் கோடு போடுறேன்னு சொல்லி இழுத்து போட்டு செம்ம அடி அடிப்பாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா செம்ம காமெடியாக இருக்கும் எங்களுக்கு. அது என்ன சொல்கிறது, நான் எதிர்பார்த்ததை விட பயங்கரமாக நடிச்சு கொடுத்துட்டாங்க. அது ஸ்க்ரீனில் வரும், வரும்போது நீங்கள் எல்லோரும் பாருங்கள். பார்த்து நீங்கள் என்ன சொல்கிறது, நான் சொல்கிறத விட நீங்களே கண்டிப்பாக சொல்லுவீங்க. அது மட்டும் இல்லை, படம் முழுக்க நிறைய காமெடி சீன்ஸ் பண்ணியிருக்காங்க. சொல்லணும்னா நிறைய சொல்லிகிட்டே போகலாம். பட் ஒரு சீன் மட்டும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அது வந்து நீங்கள் தேட்டரில் வந்து பாருங்கள், எல்லோரும் சந்தோஷமாக ஃபீல் பண்ணுங்கள். உங்களுடைய ஒப்பீனியன் நீங்கள் வந்து படம் முடிஞ்ச பிறகு கருத்து சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் நான் மேடம் இந்த மாதிரி இந்த படம் வந்து நான் கல்விக்காக டோட்டலாக டொனேட் பண்ணிட்டேன், எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் மேடம், அது மாதிரி ப்ரொமோஷனுக்காக கொஞ்சம் பேசுங்க அப்படின்னா, கண்டிப்பாங்க சார், என்னங்க சார் இது கூட நாங்கள் பண்ண மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக சொன்ன உடனே கரெக்டாக கிளம்பி வந்தாங்க. இப்போ எங்களுக்கு இன்டர்வியூ கொடுக்க வந்திருக்காங்க. மேடம் இப்போ எங்களை பற்றி படத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுவாங்க. Thank you thank you சொல்லுங்கள்.
வணக்கம். அந்த கல்விக்கு நீங்கள் வச்சுக்குங்கன்னு சொல்லி சொன்னார் பாருங்க, அந்த மனசு யாருக்கும் வராதுங்க. எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குதுங்க. ஆனால் எனக்கெல்லாம் அப்போ கல்வியெல்லாம் என்னை போக சொன்னாங்க, நான் போக மாட்டேன்னு விட்டேன். எனக்கு அந்த அளவுக்கு படிப்பு கிடையாதுன்னு வச்சுங்களேன், ஒரு கம்மி தான் படித்தேன். ஆனால் இந்த மாதிரிலாம் உதவி பண்ணியிருந்தாங்களா நான்லாம் எங்கேயோ இன்னும் வந்திருப்பேன். இப்போ வந்து சாருக்கு வந்து அவ்வளோ மனசு வந்திருக்குது, சாருக்கு ரொம்ப நன்றி. சரிங்களா? இந்த மாதிரி யாருக்குமே வராது. ஆனால் இந்த படத்தை வந்து நீங்கள் தேட்டரில் போய் பாருங்கள், நல்ல காமெடியாக இருக்கும். இதில் வந்து கிங்கா கிங்காங் வேறு, சிங்சாங் வேறு. ஆனால் அந்த சிங்சாங்கை வந்து வச்சு செய்வேன் நான். இப்போ நகையெல்லாம் வச்சு அதை பண்ணி இதை பண்ணி கொலை பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு எனக்கு அடியாளை வச்சு பயங்கரமாக நான் இது பண்ணுவேன். அப்புறம் என் வீட்டில் அதை தண்ணி வராது, நான் ஓட்டுக்கு காசு கொடுக்க வருவாங்க, அதை நீங்கள் இங்கே ப கொடுக்காதீங்க, உள்ளே வாங்க, சார் சொன்ன மாதிரி உள்ளே வாங்க அப்படின்னு வாங்கி ஜாக்கெட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு இருப்பேன். அதை எப்படி கேமரா வச்சு பார்த்துருவாங்க. கேமரா வச்சு பார்த்து என் வீட்டில் கரண்ட்டு தண்ணி கிண்ணி எல்லாம் கட் பண்ணிடுவாங்க. கட் பண்ணோன்னே எனக்கு ஒரு அதிர்ச்சி, ஐயோ நம்ம வீட்டில் நல்லா தண்ணி வந்தது எப்படா ஆச்சு ஏதுடா இருந்துச்சுன்னா அப்புறமா தான் அவர் பேரை சொல்லுவாங்க, அவனா அவன் யாரா அவன் அப்படின்ட்டு உட்காந்துட்டு என்ன பண்ணீங்களோ ஏது பண்ணீங்களோ என் கழுத்தில் இருக்கிற நகையெல்லாம் கழட்டி இந்த டைமில் அவனை கொன்னுட்டேன்னு சொல்லி எனக்கு ஒரு நியூஸ் வரணும் அப்படின்னு சொல்லுவேன். அவனை போயிட்டு அவனுக்கு ஒன்றுமே பண்ண முடியல, எதுவும் எதுவும் முடியலங்கான்னு சொல்லுவாங்க. அப்புறம் கிங்காங்கிற ஒரு கேரக்டர் வந்தார். அவரு போய் ஏதாவது பண்ணுவாருன்னு பார்த்தா அவரும் ஒன்றும் பண்ண முடியல. அவருக்கு எனக்கு பயங்கரமாக அதில் பிரச்சனை வரும். வந்து நலுங்கு வைக்க வந்தால் என் பையன் பொன் பையனா பொண்ணா எனக்கு இருக்கிற பிள்ளைக்கு நான் யாருக்கு வேணாலும் நான் மொய் வாங்குவேன். அவர் செஞ்ச பையன் செய்ய வேண்டியதானே, செய்ய மாட்டார். இது நான் ஆம்பளை பிள்ளைக்கு வந்து மொ மொய் வாங்கிட்டு இருக்கேன் நலுங்கு வச்சு வயசுக்கு அந்த மாதிரி, அட ஐயா நீ வந்த செஞ்ச பையன் செ செஞ்சுவிட்டு போயா, உனக்கு எதையும் இல்லாத பேச்சு அப்படின்னு அவரை தூக்கி போட்டு மிதிப்பேன் பாருங்க. அவர் அவர் இருக்கிற ஹைட்டுக்கும் நான் இருக்கிற ஹைட்டுக்கும் என்னை எகிரி எகிரி அடிப்பார், எகிரி எகிரி அடிப்பார்.
யார்கிட்ட பேசுகிற? யார் ஐயோ உனக்கு ஒரு பொண்டாட்டியே வழி இல்லை, ரெண்டு பொண்டாட்டி வச்சிருக்கிறியா அப்படின்னு சொல்லி முதல் செய்முறையை செய்யா, நீலாம் வெள்ளையும் சொல்லையும் வந்துட்ட அப்படின்னு வேட்டிலாம் அவுத்துக்கிட்டு ஓட விடுவேன். அப்புறம் போட்டால் ஒரு இடத்துல போய் ஐயோ ஓட்டுக்கு காசு வாங்கினோமே, அதை பண்ணமே, கிட்னி எடுத்துட்டாங்களே அப்படின்னு சொல்லி இப்படி வருவார். உனக்கெல்லாம் இது தேவையா அப்படின்னு திட்டிக்கிட்டு வருவோம். ஆனால் இந்த படம் வந்து செம்ம சூப்பராக வந்திருக்குது. இதில் நிறைய காமெடி ஆக்டர் பண்ணியிருக்கிறோம். இந்த படம் வந்து ரொம்ப வெற்றி, சரிங்களா? அவர் பேரும் வெற்றி, அதேமாரி படமும் வெற்றி. அதை நீங்கள் பார்த்து நீங்கள் வந்து யூடியூப்பில் இதெல்லாம் பார்க்கக்கூடாது, தேட்டரில் போய் பாருங்கள். பார்த்துட்டு கிளாஸ் பண்ணிவிட்டு அப்புறம் சொல்லுங்கள், சரிங்களா?
நன்றி.